ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியோ வந்து பிரைம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரை தொடர்ந்து இப்போ ஏர்டெல், பாரதி ஏர்டெல் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதே மாதிரி வந்து சர்ப்ரைஸ் offer அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்க அப்படின்னா, 345 ரூபாய்க்கு நீங்கள் Recharge பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 30 GB இலவசமாகவும் Unlimited calls இலவசமாகவும் கொடுக்குறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆஃபரை நம்ம பெறுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, my Airtel அப்ளிகேஷனில் போய் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம இதில் Recharge பண்ணிக்கலாம். இந்த 345 ரூபா நம்ம Recharge பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒரு நாளைக்கு 1 GB கணக்கில் அவங்க கொடுக்குறாங்க. அதை எப்படி அவங்க பிரித்து கொடுக்குறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, பகலில் வந்து 500 MBயும் இரவு 500 MB இப்படி ரெண்டு பாகமாக அவங்க பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ jio ஆஃபரை தொடர்ந்து, ஜியோ ப்ரீமியம் ஆஃபரை தொடர்ந்து இவங்க இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பழமொழி வந்து ஞாபகம் வருது, அதாவது எதிரி இல்லை அப்படின்னா நம்முடைய திறமை நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ உள்ள நிறுவனங்கள் வந்து யார் வந்து நம்பிக்கையான கஸ்டமர் இது பண்ணுறாங்க, டவர் கொடுக்குறாங்க இப்படின்ற இல்லாமல் யார் அதிகமாக இலவசங்கள் கொடுக்குறாங்க, யார் அதிகமாக நம்மளுக்கு பயன் தரக்கூடிய Unlimited calls, unlimited data யார் கொடுக்குறாங்களோ மக்கள் அவங்களுடைய இதில் தான் போய் சேர்ந்துட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து சிம் கார்டு நிறுவனத்திலே வந்து டாப் மோஸ்ட் ஃபஸ்ட்டில் இருக்கிறது பாரதி ஏர்டெல் நிறுவனம். ஸோ அந்த நிறுவனம் வந்து அந்த நிறுவனத்துக்கு போட்டியாக வந்து இப்போ ஜியோ இருக்குது. ஜியோ வந்து தன்னுடைய இடத்த வந்து அடைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஜியோ கொடுக்கறத விட தன்னுடைய கஸ்டமருக்கு வந்து மிக தெளிவாகவும் அதிகமாகவும் கொடுக்கணும்னு இவங்க இந்த முடிவை எடுத்திருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் இவங்க போட்டிக்குள்ளே வந்து நமக்கு தேவையான வந்து மாற்றி மாற்றி இவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து 345 ரூபாய்க்கு நீங்கள் Recharge பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆஃபரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து my Airtel ஆஃபரில் போய் நீங்கள் Recharge பண்ணிக்கோங்க. ஸோ இதுபோல் உங்களுக்கு பயன் தரக்கூடிய டெக் நியூஸ் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் யூடியூப் Abbasi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.